إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது கணவர் செலவுக்கு தருகின்ற பணத்தை முன்னைய கணவரிடம் நான் பெற்ற கடன் உட்பட முன்னைய கணவர் மூலமாக எனக்கு கிடைக்க பெற்ற பிள்ளைகள் அவர்களுக்காக இதுபோன்று இதர தேவைகளுக்காக அந்த பணத்தை நான் செலவழிக்கலாமா என்று அடுத்த ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. கணவன் செலவுக்கு தருகின்ற பணத்தை அவரது எதிர்பார்ப்பில் குறைவு இல்லாமல் வீட்டு செலவுகளை செய்கின்ற அதே நேரம் அதில் மீதம் வைப்பதோ நற்காரியங்களுக்காக நாம் செலவு செய்வதோ எமது கடன்களை நாம் அடைப்பதற்கு பயன்படுத்துவதோ இவ்வாறு கணவனின் எதிர்பார்ப்பில் குறைவு இல்லாமல், அதாவது வீட்டு நிர்வாகம், உணவு போன்றவை சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பணம் தரப்படுகின்றது. அதில் குறைவு இல்லாமல் மேலே நாம் சொன்னவாறு எமது கடன்களாக இருக்கலாம், முன்னைய திருமணத்தின் மூலம் கிடைக்கப்பெற்ற குழந்தைகள் உட்பட அவர்களுக்கு செலவு செய்வதாக இருக்கலாம். இது போன்ற விடயங்களுக்கு செலவு செய்வதில் எந்த குற்றமும் கிடையாது. வீட்டு நிர்வாகத்தில் குறை இருக்கக்கூடாது என எதிர்பார்க்கின்ற கணவனுடைய அந்த எதிர்பார்ப்பில் நாம் குறை வைத்துவிடக் கூடாது. அதில் குறைவு இல்லாமல் அந்த பணத்திலிருந்து சேமிப்பது, எமது கடன்களை அடைப்பது, எமக்கு தேவையான சிறு சிறு பொருட்களை வாங்குவது, இவ்வாறு ஆகுமான எந்த ஒன்றையும் நாம் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த குற்றமும் கிடையாது.